அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனித அருளானந்தர், அருளானந்தர் என்று அழைக்கப்படும் ஜான் தே பிரிட்டோ 1647ஆம் ஆண்டு மார்ச் முதல் தேதி போர்ச்சுகல் நாட்டில் பிறந்தார். போர்ச்சுகல் மன்னரும் இவரும் நெருங்கிய நண்பர்கள். பிரிட்டோ சிறு வயதில் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு இருந்தார். இவர் அன்னை புனித சவேரியாரிடம் இவரை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்பார். மகன் உயிர் பிழைத்தால் அருட்பணிக்காக அனுப்பி வைப்பேன். உயிர் பிழைத்தார். அன்னை இவரை இறை பணிக்காக அர்ப்பணித்தார். 1663இல் இயேசு சபையில் சேர்ந்தார். அறிவோடும் ஞானத்தோடும் இருப்பார். இவர், நான் தூய சவேரியாரைப் போல இந்தியாவுக்கு சென்று மறைபோதக பணியாற்ற வேண்டும் என்றார். தாய் செவிசாய்க்கவில்லை. ஆனால் பிரிட்டோ இதில் மன உறுதியாய் இருந்தார். 1678இல் கோவாவில் வந்து இறங்கினார். தமிழகத்தில் ஒரு சந்நியாசியைப் போல உடை தரித்து தமிழ் மொழி கற்றுக்கொண்டார். தன் பெயரை அருளானந்தர் என்று அவர் மாற்றிக்கொண்டார். ராமநாதபுரம் பகுதியில் இறைப்பணி ஆற்றினார். தடியத்தேவரை குணப்படுத்தினார். அவர் மனம் திரும்பினார். தடியத்தேவர்களுள் 4 மனைவிகளுள் ஒருவர் கூலிப்படையை கொண்டு இவரை சித்திரவதை செய்தார். அருளானந்தர் ஓரியூர் மண்ணில் மறைசாட்சியாக மரித்தார். அருளானந்தரே வேண்டிக் கொள்ளும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.